ஃபுட்பால் மேட்ச் நடக்குமா நடக்காதா? ஃபுட்பால் மேட்ச் நடக்குமா நடக்காதா? ஃபுட்பால் மேட்ச் நடக்குமா நடக்காதா? ஆனால் என்ன சொல்றீங்கன்னாக்கா மழை புயல் காற்று எது வந்தாலும் போட்டி நடக்கும். ஆனால் என்ன சொல்றீங்கன்னாக்கா மழை புயல் காற்று எது வந்தாலும் போட்டி நடக்கும். ஆனால் என்ன சொல்றீங்கன்னாக்கா மழை புயல் காற்று எது வந்தாலும் போட்டி நடக்கும்,
மழையே வா அப்படின்னு வந்துட்டு மழையே வராத நானா சொல்லுகிறேன் சார். மழையே வா அப்படின்னு வந்துட்டு மழையே வராத நானா சொல்லுகிறேன் சார். மழையே வா அப்படின்னு வந்துட்டு மழையே வராத நானா சொல்லுகிறேன் சார். கண்டிப்பாக இருபத்தொன்பது தேதி நடக்குது. கண்டிப்பாக இருபத்தொன்பது தேதி நடக்குது. கண்டிப்பாக இருபத்தொன்பது தேதி நடக்குது.
கோலார் தங்கவயல் மலையாளி கிரவுண்டில் P M Samidurai Francis memorial trophy கால்பந்து ஆட்டம் நடைபெற்று வந்தது. செமிஃபைனல் போட்டி நடக்கும்பொழுது மழையின் காரணமாக இந்த கால்பந்து ஆட்டங்கள் ஒத்திவைக்கப்பட்டது. இந்த போட்டிகள் நடக்குமா நடக்காதா என்று கால்பந்து ரசிகர்கள், பொதுமக்கள் எதிர்பார்த்து வந்தனர். தற்பொழுது கால்பந்தாட்ட டோர்னமெண்ட் ஆர்கனைசர் தினேஷ் மற்றும் அன்பரசு அதை குறித்து பேசினார்கள். வருகின்ற சனிக்கிழமை இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செமிஃபைனல் நடக்கும் மற்றும் ஃபைனல் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடக்கும் என்று கூறினார்கள்.
ஆனால் வராது அப்படின்னு வடிவேலு சொல்ற மாதிரி கேஜிஎஃப்ல இந்த மலையாளி கிரவுண்டில் ஃபுட்பால் மேட்ச் நடக்குமா நடக்காதா? நீங்களும் அப்பப்போ கூப்பிடுறீங்க, இப்போ நடக்குது அப்போ நடக்குதுன்னு சொல்றீங்க. ஆனால் நடந்த பாடு இல்லை, மழை வருது அது இதுன்னு சொல்றீங்க. ஆனால் என்ன சொல்றீங்கன்னாக்கா மழை புயல் காற்று எது வந்தாலும் போட்டி நடக்கும் அப்படின்னு சொல்றீங்க. பார்த்தா நடக்க மாட்டேங்குது. மக்கள் எல்லாம் தொடர்ந்து கேட்டுனே இருக்கிறாங்க, இந்த போட்டி நடக்குமா நடக்காதா, அதை பற்றி கொஞ்சம் தயவு செய்து விளக்கி சொல்லுங்க.
ஐயா, வரும் ஆனால் வராதுன்றது நல்ல கேள்வி. வராதுன்னு சொல்கிறவங்களுக்கு வரும், இது உல்டாவை பேசணும். நடக்காதுன்னு சொல்கிறது நடக்கும்ன்றது காட்டுறது தான் இது. இப்போ நம்ம ஏதோ இந்த டோர்னமெண்ட் கமிட்டி எந்த தவறும் பண்ணல. நாலு முறை அனௌன்ஸ் பண்ணோம், நாலு முறை மழை. ஒரு முறை கலர் திருநா முன்ன மழை வந்துச்சு. இருபத்தி ரெண்டு மழை வந்தாலும் சரி நடத்துகிறோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் இந்த ஆர்டர் பிரச்சனை பண்ணிட்டாங்க. ஒரு டீம் வந்து நான் வரேன்றான், இருபத்தி ரெண்டா நான் வரமாட்டேன்ட்டான். அப்புறம் அவங்க அவங்கள கன்வின்ஸ் பண்ணி இன்னொரு டீம் போகணும், நான் நந்தா டீம் பேசணும். எல்லாம் சேர்ந்து லாஸ்ட்டாக இருபத்தொம்பதுன்னு சொல்லிட்டு ஒரு ஃபைனல் ஆயிருக்கு.
சப் இன்ஸ்பெக்டர் பண்ணிட்டாரு.
சப் இன்ஸ்பெக்டர்லாம் போய் பேசி பர்மிஷன் வாங்கினா அப்புறம் பிஜிஎம் எல்லாம் சொல்லி கண்டிப்பாக இருபத்தொம்பது நடக்குது. இருபத்தொம்பது சாட்டர்டே ரெண்டு மணிக்கு குவார்டர் ஃபைனல், செமி ஃபைனல். நம்ம முப்பதாம் தேதி சண்டே நாலு மணி ஃபைனல் மேட்ச். கண்டிப்பாக கொஞ்சம் டோர்னமெண்ட்ஸ். ஏன்னா சொர்ணா ட்ரெயினில் போனால் கேட்குறாங்க, டீலக்ஸ் ஹோட்டலில் போனால் டீ குடிக்கும் போது கேட்குறாங்க, என்னை எங்கெல்லாம் பார்க்குறாங்களோ சார் எப்போ ஃபுட்பால் டோர்னமெண்ட்டு, இது ஒரு தவறாக போயிடுச்சு. அப்போ நான் தினேஷ் சொன்னேன், என்ன தினேஷ் பண்ணா தலைவரை நடத்தியே தீரணும், நடத்துறதுக்கு நம்ம ரெடி, டீமும் கோஆப்ரேட் பண்ணும் கொஞ்சம். அதே போல் மழையும் கோஆப்ரேட் பண்ணும். மழை எதுனா இது சுவிட்ச் போட்டு நான் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணுறேன் பண்ணாக்கிறேன் நான் இல்லை லைட் ஆன் பண்ணு அப்படின்னு சொல்லி ஆன் ஆகும், ஆஃப் பண்ண அந்த மாதிரி மழையே வா அப்படின்னு வந்துட்டு மழையே வராத நானா சொல்லுகிறேன் சார் ஐயா.
அது சண்டை போடுறதா சார்? அது
இயற்கையினுடைய சதி அது, யாரும் சதி பண்ண இயற்கை இந்த அநேபாரான்றாங்களே அந்த மாதிரி. அதனால் இருபத்தொம்பது கண்டிப்பாக டோர்னமெண்ட் இளைஞர்கள் இருபத்தொம்பது முப்பது ரெண்டு நாள், இருபத்தொம்போது
ஒரே நாளுங்களா? அது கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க ஐயா. அது கரெக்டாக சொல்லுங்க ஐயா. அது
சொல்கிறேன் சொல்கிறேன்
ரெண்டு மணிக்கு சொன்னேன்.
ஆ சொல்லுங்க.
sir. P M Samidurai Francis memorial trophy twenty ninth thirty sir. நம்ம டீம்ஸ் எல்லாம் டுவெண்ட்டி தேர்டு இவர் சொன்ன மாதிரி வைக்கும் போது நான் இல்லை நீ இல்லைன்னு ரொம்ப உள்ளுக்குள்ளே இது பண்ணதுனால நம்ம மகேஷ் சார் சப் இன்ஸ்பெக்டர் சாரே கூப்பிட்டு எல்லாரையும் டுவெண்ட்டி நைன்த்து தேர்ட்டி ரெண்டு நாளில் நானே முச்சிறேன் எல்லாரையும் கூப்பிட்டு சொல்லிட்டு two o'clock quarter final start sir.
Twenty நைன்த்தா?
Twenty ninth two o'clock quarter final
ah அப்புறம்
ஆன்லைன் சண்டே ஆறு மணி விட்டு பிஸி கிரவுண்டு
Saturday final sir.
ம்
இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம இங்கே சொல்கிறாங்க மூணு முறை ஃப்ளைட் டிக்கெட் போட்டு இந்தியன் கோச்சர் வரன்ட்டு நீங்கள் தடா இருந்துச்சு. இன்னைக்கு திரும்பி போட்டார். சென்னை கேஜிஎஃப் வெட்டரன்ஸுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்துக்கிறோன்னு ஜேவியர் சார் அவங்க சன் அவங்க இட்டுன்னு வராங்க. நம்ம எஸ்பி ஆஃபீஸில் இருக்கிற தினேஷ் சார் அவர் இதுல இது பண்ண வராங்க. அது வெட்டரன்ஸ் மேட்சுங்க சார். கேஜிஎஃப்ல வேர்ல்டு ஃபுட்பால் பிளேயர்ஸ் எல்லாம் அவங்க சென்னை வேர்ல்டு ஃபுட்பால் பிளேயர்ஸ் ரெண்டு டீமும் டூ ஓ கிளாக் அவங்க ஆடுறாங்க சார்.
இப்போ இருபத்தி ஒம்போதாம் தேதி முப்பதாம் தேதி ரெண்டு
டூ
ரெண்டு நாள் முடியும்
நாள் இந்த மலையாளி கிரவுண்டில் மேட்ச் நடக்குது.
டேஸ் சார் மேட்ச் நடக்குது
கண்டிப்பாக.
மத்தியானம் டைமிங்கு.
சார். இப்போ நாங்கள் சொன்ன மாதிரி இவர் சொன்ன மாதிரி எது வந்தாலும் நடத்துக்கு பிளேயர் ரெடின்ட்டாங்க. நம்ம நடத்துறதுக்கு ரெடி சார்.
அன்றைக்கி மழை வந்தால் என்ன பண்ணுவீங்க?
இல்லை நான் ஆடு ஆடு வைக்கிறோம் சார். ஃபைவ் மினிட்ஸோ டென் மினிட்ஸோ ஆடு வச்சிடறோம் சார்.
இல்லை அது என்ன தெரியுமா, மழை வந்துச்சுன்னா பிளேயரெல்லாம் வரட்டும், அவங்க ஒப்பீனியன் கேட்குறோம். எப்பா நீங்கள் ஆடுறீங்களா? வருவாணி புயலே மழை மழை ஜோராச்சும் பிளேயர் வந்துனுங்க. அங்கே வந்து சும்மா பழைய தூக்கி தினேஷ் மாதிரி நம்மளால போடக்கூடாது. மழை வச்சா பிளேயர் வா, அங்கே இங்கே நின்று ஒப்புதல் பண்ணு.
ஸோ இந்த முறை மழை வந்தால் கூட எப்படியாவது நடத்தி
அவன் சொல்லுவான்,
இந்த முறை நைன்டி நைன் பர்சன்ட் சார்,
முடிக்கிறீங்க.
அவன் ஆடுறான்னு சொன்னா ஆட்டம், நாங்கள் உக்காந்துக்கிறோம்.
ஒன்றும் டவுட் இல்லை.
எவ்வளோ நான் மழையில் ஆடுறே ஆடு, மழை வரலன்னா வெற்றிகரமாக டோர்னமெண்ட் நடக்குது.
ஒருத்தர் டுவெண்ட்டி தேர்டு வருது இல்லைன்னா போலீஸ் கிட்ட போய் சொல்கிறேன்றாரு.
சொன்னபடி ப்ரைஸ்
ஒருத்தர் இங்கே சொல்கிறேன்றாருன்னா ஓடியா ஓடி போயிட்டு இருக்கிறோம். நம்ம இங்கேயே தாங்கிறோம் sir. Twenty four hours tea கடையில் இருக்கிறோம். போலீஸில் போய் சொல்கிறேன்னு போலீஸ் சார் நம்மளுக்கு தான் இது பண்ணாரு. கூப்பிட்டு நான் எங்கே இருக்கிறீங்கன்னு வாங்கன்னு.
இல்லை இப்போ நடக்குது நடக்குதுங்க, அதெல்லாம் விட்டுரு. கண்டிப்பாக நடக்குது. இருபத்தொம்பது முப்பது
Twenty nine thirty ninety nine percent sir. It's Anbarsan சொன்ன மாதிரி
அப்புறம் அழைப்பு சத்தமாயா.
தங்கவயல் வியாபாரிகள், இளைஞர்கள், மாணவர்கள் ஆர்வத்தோடு வந்து இங்கே இந்த கால்பந்தாட்டத்தை பார்த்தாங்க. எங்கேருந்து பார்த்தாங்கன்னா அள்ளிக்கடந்து ஆலமரம் ஆ ஆன்றாங்க. அந்த மாதிரி அள்ளிக்கடந்து ஆலமரம் மட்டும் ஃபுல்லாக வந்தாங்க ஜனம். அதே அந்த ஜனத்தை வந்து நாங்கள் வரவேற்கிறோம். அந்த மக்கள் வந்து இந்த டோர்னமெண்ட்டுக்கு எங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கணும். கண்டிப்பாக வரணும். அவங்கெல்லாம் யாரும் ஒரு
பரிசு தொகை பரிசு தொகை.
சொல்லிட்டு
கண்டிப்பாக வரணும் ரெண்டு பேருமே. அந்த சாரி அந்த குரூப் கேஜிஎஃப்லேருந்து வந்தவங்க யார் யார் எல்லாருமே வரணும்
சார். ஒன் லேக் வின்னருக்கு சார் சொன்ன மாதிரி தான். இது சொன்ன மாதிரி செமி ஃபைனலுக்கு வைக்கலாம் சார். இப்போ காட்டுறதுனா கூட காட்டல, டெய்லி அதே காமிச்சிருந்தா ஒன் லேக் வின்னருக்கு சார், ரன்னருக்கு ஃபிஃப்டி தௌசண்ட்.
சொன்ன மாதிரி.
நம்ம சொன்ன மாதிரி நம்மளுக்கு ஸ்பான்சர் பண்ணிக்கிறவங்க நம்ம Usha Ranjith Kumar, P M Samidurai sir, Xavier sir, நம்ம ராஜப்பா, சுகன்யா மேடம். இன்னும் இது மிச்ச பேரெல்லாம் இன்னொரு டைம் நோட்டீஸ் போட்டு எவ்வளோ என்னான்றனால சொல்கிறோம் சார். நம்ம நம்ம கவுன்சிலருக்கு ரொம்ப டைம் கிரௌண்ட் எத்தனை முறை க்ளீன் பண்ணுறாரு. நீங்கள் அவரே கேளுங்க சார். பாவம் முன்சிபாலிட்டிலே டேட் இருக்கும் அவர் க்ளீன் பண்ணுறது. தேர்ஸ்டே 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 எத்தனையோ தேர்ஸ்டே பண்ணிட்டாரு. அவருக்கு ரொம்ப thanks நம்ம ஐடி பிளாக் வர ரமேஷ் சார் கவுன்சிலருக்கு. திடீர்னு நாளைக்கு பண்ணுறாரு சார், வந்து பாருங்க சார் நாளைக்கு.